Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று 3.7.2024 புதன்கிழமையோடு சேர்ந்து வரும் பிரதோஷ தினம். எங்களுக்கு சொந்தமாக வீடு இல்லைன்னு நினைக்கிறவங்க இன்று பிரதோஷ நாளில் சிவபெருமானுக்கு இந்த 4 பொருட்களை அபிஷேகத்திற்காக வாங்கி கொடுக்கும் பொழுது சொந்த வீடு கனவாக இருக்கிறவங்களுக்கு நிஜமாகவே கூடிய சீக்கிரம் நினைவாகவே மாறப்போகும். என்ன 4 பொருள்னு நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்க. காக்கை குருவிக்கு கூட சொந்தமாக வீடு இருக்குது, நமக்கு இல்லையேன்னு கவலைப்படுறவங்க பல பேர். வாடகைக்கு மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை செலுத்தி கொண்டிருப்பவர்கள் சொந்தமாக ஒரு வீட்டை வாங்கி குடியேற முடியாதா என்று ஏக்கம் கொண்டிருப்பவர்கள் பல பேர். இன்னும் சிலரோ கையில் பணம் காசு இருந்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் சொந்தமாக இடம் வாங்கவோ அல்லது சொந்தமாக வீடு வாங்கவோ இந்த மாதிரி தடையா ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. இன்னும் சிலருக்கோ வீடு கட்ட ஆரம்பிச்சு ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் தடைபட்டு அது முழுமையாக அடையாம இருக்குது. இப்படி சொந்த வீட்டில் குடியேறுவதற்கு கனவாகவே இருக்குது, எங்களுக்கு நடக்கவே மாட்டேங்குது, சொந்த வீடு கட்டுறதற்கு வாய்ப்பே இல்லாமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இன்று பிரதோஷ நாளில் இந்த 4 பொருட்களை நீங்க வாங்கி கொடுங்க. சொந்தமாக வீடு கட்ட வேண்டும், சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் முதல்ல அதற்குரிய ஆயத்த வேலைகளையும் முயற்சிகளையும் நீங்கள் செய்ய வேண்டும். இப்படி முயற்சிகளை செய்தும் அந்த முயற்சிகள் வெற்றி பெறவில்லை என்று நினைப்பவர்கள் பிரதோஷ நாளில் இன்று சிவபெருமானுக்கு சில பொருட்களை வாங்கி தர வேண்டும். அந்த பொருட்களை வாங்கி தருவதன் மூலம் அவர்களுடைய முயற்சிகள் வெற்றியடையும். தடைபட்டு இருக்கக்கூடிய சொந்த வீடு கனவு நினைவாகும். புதன்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த பிரதோஷம் மிகவும் விசேஷமானது. அதிலும் குறிப்பாக இந்த ஆனி மாதத்தில் தேய்பிறையில் வரக்கூடிய இந்த பிரதோஷ தினம் என்பது இன்னும் பல சிறப்புகள் நிறைந்த தினமாகவே இருக்குது. பொதுவாக பிரதோஷ தினத்தில் அபிஷேகத்திற்காக சிவபெருமானுக்கும் நந்தி பகவானுக்கும் பல பொருட்களை நாம் வாங்கி தருவோம். அதுல சில பொருட்கள், ஒவ்வொரு பொருட்களுமே ஒரு குறிப்பிட்ட பலன்களை நமக்கு தரக்கூடும். அந்த வகையில் சொந்த வீடு கனவை நினைவாக்க வேண்டும் என்று விருப்பம் உள்ளவர்கள் இந்த 4 பொருட்களை இன்றைய நாளில் பிரதோஷ நாளில் வாங்கி கொடுக்க மறக்காதீங்க. அது எந்த பொருள்னு பார்க்கலாம். முதலில் நார்த்தங்காய் சாறு கொடுக்க வேண்டும்.
புதன்கிழமையில் சிவபெருமானுக்கு பிரதோஷ நேரம் என்று சொல்லக்கூடிய அந்த 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை இருக்கக்கூடிய அந்த பிரதோஷ நேரத்தில் முதலில் நீங்கள் வாங்கி கொடுக்க வேண்டிய பொருள் நார்த்தங்காய் சாறு அபிஷேகத்திற்காக. இப்படி நார்த்தங்காய் சாறு நீங்கள் வாங்கி கொடுக்கறது மூலம் உங்களுக்கு கிரக நிலைகளால் ஏற்படும் தோஷம், கிரக நிலைகளால் ஏற்படும் கஷ்ட நிலை இது எல்லாமே நீங்கும். இந்த மாதிரி முதல்ல இந்த நார்த்தங்காய் சாறு நீங்கள் வாங்கி கொடுங்க. இரண்டாவதாக பொருள் நந்தி பகவானுக்கு அருகம்புல் வாங்கி தர வேண்டும். அருகம்புல்லை நீங்கள் வாங்கி தருவதன் மூலம் நவ கிரகங்களின் அருள் ஆசி உங்களுக்கு பரிபூரணமாக முழுமையாக கிடைக்கும். இந்த அருகம்புல்லை நந்தி பகவானுக்கு வாங்கி தருவதன் மூலம். மூன்றாவதாக சிவபெருமானுக்கு அந்த அபிஷேகத்திற்கு இளநீர் வாங்கி தர வேண்டும். இளநீரை நாம் அபிஷேகத்திற்கு வாங்கி தருவதன் மூலம் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலையுமே வெற்றியை உண்டாக்கி தரும். பல நாட்களாகவும் சரி, எந்த ஒரு காரியம் தடைபட்டு வந்தாலும், எந்த ஒரு செயலையும் எங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக செய்ய முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க, காரிய தடை ஏற்படுதுன்னு நினைக்கிறவங்க, காரியம் வெற்றியாகணும்னா இந்த இளநீரை சிவபெருமான் அபிஷேகத்திற்காக நீங்கள் வாங்கி தர வேண்டும். இப்படி இளநீரை அபிஷேகத்திற்கு நீங்கள் வாங்கி தரும்போது காரிய வெற்றி உண்டாகும், தடைகள் விலகி ஓடும். கடைசியாக சிவபெருமானுக்கு வெண் தாமரையை நீங்கள் வாங்கி தர வேண்டும் இந்த பிரதோஷ நேரத்தில். இதை வாங்கி தருவதன் மூலம் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும், செல்வ வளம் அதிகரிக்கும். இப்படி எளிமையான இந்த 4 பொருட்களையும் நீங்கள் முழு மனதோடு சிவபெருமானை நினைத்து இன்றைய தினம் வாங்கி தருவதன் மூலம் சொந்த வீட்டில் குடியேறும் கனவு நினைவாக போகுது கூடிய சீக்கிரமாகவே. அதனால உங்களால் முடிந்த அளவுக்கு ஒவ்வொரு மாதத்திலும் பிரதோஷ தினம் வருது. அதனால நீங்க பாருங்க, தொடர்ந்து உங்களால் முடிந்த அளவுக்கு 4 பொருட்களையும் ஒரே நாளில் வாங்கி தர முடியும்னா வாங்கி கொடுங்க. இல்லை ஒரு மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷத்துக்கு இங்கே 2 பொருள் வாங்கி தர முடியும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நிச்சயமாக இந்த 4 பொருட்களையுமே நீங்கள் வாங்கி கொடுத்துக்கிட்டே வாங்க. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலுமே கொஞ்சம் கொஞ்சமாக சக்ஸஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். சிவபெருமானை யார் ஒருவர் தொடர்ந்து வழிபட்டு வர்றாங்களோ கண்டிப்பாக சொந்தமாக வீடு கட்டுகின்ற, சொந்தமாக வீடு குடிபோக வாய்ப்பு அருள்வார் நம் சிவபெருமான். தொடர்ந்து என்னோட வீடியோ பாருங்க. இத்துடன் பதிவு நிறைவடையுது. நன்றி.